அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
ஒரு பொதுத்தள லீடர் காஸ்ட் கன்சால்டேஷனை நோக்கி போகிறது இந்த 2026 சீமான் போறார். ஒரு இதழில் டிக்கடித்த விஜய் துணை முதல்வர் சீமானி போட்டாப்புல. அடுத்த நாளே தம்பி நீ பலம் நிரூபிக்காதவன், என் பின்னாடி நீ வந்து சேருன்னா சேரு, இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதன்னு சீமான் உடனே வெளிப்படையாக சொன்னார். மோசடி விஜய் சினிமா வசூல் மாதிரி அரசியலில் மோசடியை பண்ண வராதிங்க. திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், உங்கள் மோசடியை தனத்தை தான் சொல்கிறேன், உங்களை மோசடி பேர்வழின்னு சொல்லலை, நீங்கள் பண்ணுறது மோசடித்தனம்னு சொல்கிறேன். வேற ஆள் இல்லைன்னா சீட்டை அள்ளி கொடுக்கலாம், உங்கள்கிட்ட தான் பலன் நிரூபித்த கட்சிகள் இல்லைன்னா விஜய்க்கு தான் அள்ளி கொடுக்கணும். பறையரை கன்சால்டேட் பண்ண சீமான் முயற்சி பண்ணுறாரு. கம் what மே, எனக்கு இதில் எதிர்ப்பு வந்தாலும் வரட்டு, நான் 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 இதுக்கு முயற்சி பண்ணுறேன், வரட்டு பார்ப்போன்னு போகிறாரு. திருமாவளவன் கோபப்பட்டு தான் ஆகணும். சினிமாவை பார்த்துக்கிட்டு ஓசியில் பறையர் ஓட்டு போட்டுறான்னு நினைக்கக்கூடிய விஜய் கோவப்பட்டு சீமானுக்கு எதிராக மோசடித்தனமான செய்திகளை பரப்பி தான் ஆகணும். பலர்களே பாண்டியர்கள்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தர் பசும்பொன்னுக்கு போய் நிற்க முடியுதுன்னு சொன்னால் எல்லாரும் என்னென்ன சொன்னாங்க, பசும்பொன்னுக்கு சீமான் போக மாட்டாருன்னாப்புல. பலர்களே பாண்டியர்கள் நான் நினைக்கிறேன், என் கருத்து அதை நான் சொல்லிட்டேன், அதுக்கு விளக்கத்தையும் அவர் சொல்லிட்டாரு. அவர் அங்கே போய் நிற்கிறாரு. அந்த துணிச்சல் சீமான்ட்ட இருக்கு, அதுதான் அவருக்கு வாக்கா குவியும். எடப்பாடி கொங்குல ஜெயிக்கிறதுக்காக ஜெயலலிதா எதிர்த்த அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டை ஆதரிக்கிறாப்புல, அதுல ஒன்றும் பெரிய பிரயோஜனம் வரப்போறதில்லை. ஈரோடு கிழக்கு ரிசல்ட் ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் பொருந்தும்னு சீமான் நம்புறாரு. நானும் இதை என்டார்ஸ் பண்றேன்,
Is it reflect to all constituencies கேட்குறேன்
கண்டிப்பாங்கிறேன். அது மக்கள் எவன் களத்தில் நிற்கிறான், எவன் தனக்காக நிற்கிறான்னு பார்க்குறாங்க. சினிமா வசூலுக்கு பண்ணக்கூடிய கட்டுக்கதைகளை கோயபல்ஸ் விஜயோட இதை நாம ஏற்றுக்கொள்ள முடியாது.
சார்.
26ல்
அவருக்கு தெரியாம கூட போட்டிருப்பாங்க சார். எதுக்கு சார் கோயபல்ஸ் விஜய் கோயபல்ஸ் விஜய்ன்னு சொல்றீங்க? அவருக்கு தெரியாம கூட போட்டிருப்பாங்க.
நான் நிறைய இதெல்லாம் வார்னிங் கொடுத்தேன், நியாயமான உண்மையான வார்னிங், அவர் நன்மைக்கான வார்னிங். அதை கேட்கணும். கேட்கலன்னா கோயபல்ஸ்ன்னு சொல்லத்தான் செய்வோம். கோயபல்ஸை கோயபல்ஸ்ன்னு தான் சொல்லி ஆகணும். களத்தில் நின்ன சீமான் ஹீரோவா, களத்தை விட்டு ஓடுன என்டிஏ ஹீரோவா? சீமான் புரிஞ்சாரு, மனதளவு தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாரு. சுமந்து சவுக்கு சங்கர் எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாதுங்கிறத சீமான் புரிஞ்சிருக்கிறாரு, தெளிவாக புரிஞ்சிருக்காரு. ஆதாரம், evidence, Vikravandi.
Nimmadhi property management. Contact 7667008999.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு Raveendran Duraisamy ஐயா அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அருள்வர்மான், நல்லா இருக்கும் தம்பி.
அண்மையில் ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் சார், ஒரு நிகழ்ச்சின்னு சொல்லலாம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் செங்கல்பட்டுல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த கோரியும் பஞ்சமர் நிலங்களை மீட்க கோரியும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தை நடத்தி முடிச்சிருக்கிறாரு. கெடுவாய்ப்பாக அவர் நேற்று கூட ஒரு ஆற்றாமையா ஒரு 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 இதுல சொல்றாரு, எந்த ஊடகமும் என்னை நீங்க காமிக்காம விட்டீங்க, ஆனா உங்களுக்கு நான் பேச எதிர்பார்க்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டார். பட் அதுக்கப்புறம் பேசுறாரு வச்சுக்கோங்களேன். ஆனா உண்மையிலேயே அந்த கூட்டம் வந்து எதிர்பார்த்ததோட நல்ல ஒரு பெரிய கூட்டமா அமைஞ்சிருக்குது. நிறைய பேர் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்றாங்க. அந்த கூட்டத்தின் முக்கியத்துவம் என்னவா பாக்குறீங்க? சீமானோட இந்த மூவ் டுவர்ட்ஸ் சாதிவாரி கணக்கெடுப்பு ஒன்று பஞ்சமர்ல மீட்பு பொலிட்டிக்கலா ஒரு கெயினா?
காஸ்ட் கன்சால்டேஷனுக்கு மொத மொத சீமான் போறார். கன்ஷிராம் நிதிஷ்குமார் பணியில் காஸ்ட் கன்சால்டேஷனுக்கு போறார். இது தமிழ்நாடு அரசியலில் ஒரு பொதுத்தள லீடர் காஸ்ட் கன்சால்டேஷனை நோக்கி போகிறது இந்த 2026 சீமான் போகிறார். அதற்கு பல காரணங்கள் இருக்குது.
ஓகே,
ஊடகங்கள் வந்து பலன் நிரூபிக்காத ஏட்டு சுரக்காய் விஜயை முன்னிலைப்படுத்தும் போது விஜயை பற்றி பலன் நிரூபிக்காத விஜய் 12 கோடியை செலவழித்து ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனர்கள் போன்ற பலரையும் வச்சு பொய் செய்திகளை பத்திரிகைகளை பிளான் பண்ணி வாரமுறை இந்த இதுகளில் பொய் செய்திகளை பிளான் பண்ணி எத்தனை தடவை பொய் செய்தி ஆனாலும் கோயபல்ஸ் விஜய் அந்த கோயபல்ஸ் வேலையை விட மாட்டாப்புல. எத்தனை தடவை பொய் செய்தி ஆனாலும் கோயபல்ஸ் விஜய் அந்த கோயபல்ஸ் விஜய் பொய் செய்தி பணியை விட மாட்டாங்க. அதுக்குன்னு ஆள் போட்டு பணம் கொடுத்து பொய் செய்தியை பண்ணுறது.
முக்கியமான வாரதழில் போட்டிருக்காங்களே, பெரியவங்க கேட்ட குமுதம்ல போட்டிருக்காங்க சார்.
அதைத்தான் நான் சொல்கிறேன். டிக்கடித்த விஜய், நான் வார இதழ்களை சொல்லலை, யாரையுமே நான் குறைச்சி யாரையுமே மதிப்பிட வேண்டியதில்லை.
சரி, பேர் வேண்டாம்.
என்னையே பல முறை ப்ரொமோட் பண்ணி விட்ட அந்த இதழ்களை நான் குறைச்சி சொல்கிறது ஒரு நன்றி உணர்வாட்டம் இருக்காது.
ம் சரி
அது தேவையில்லை. நான் இதழ்களை சொல்ல விரும்பலை.
சரி சரி.
ஒரு இதழில் டிக்கடித்த விஜய் துணை முதல்வர் சீமானி போட்டாப்புல. அடுத்த நாளே தம்பி நீ பலம் நிரூபிக்காதவன், என் பின்னாடி நீ வந்து சேர்றியன்னா சேரு, இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதன்னு சீமான் உடனே வெளிப்படையாக சொன்னார். கோயபல்ஸ் விஜய் அதுக்கு வந்து பதில் சொல்லணும். கோயபல்ஸ் பதில் சொல்ல மாட்டார். ஸோ கோயபல்ஸ் விஜய் அதுக்கு பதில் சொல்லாமல் அதை கடந்து போயிட்டார். மக்கள் மறதி பட்டவங்கன்னு மீண்டும் அதே இதழில் கோயபல்ஸ் விஜய் தன் கோயபல்ஸை வேலையை காட்டுறாரு. தம்பி விஜய்னு சொல்லக்கூடிய சீமான் கருவாட்டு சாம்பார் வலமும் போகாம இடமும் போகாம நடுப்பில் அடிபட்டு செத்து போவேன்னு சொன்னாரா இல்லையா? எஸ் ஏ சந்திரசேகர் கூட இந்த வார்த்தையை சீமான் என் பையனுக்கு எதிராக பேசியிருக்க கூடாதுன்னு வருத்தப்பட்டாரதா சொன்னாங்க. அது தவறு. அந்த வார்த்தையை பேசியிருக்க கூடாது. அது தாவேக்காவை தான் சொல்றாரு, மற்றபடி சொல்றல. அதே மாதிரி ஸ்டாலின் இன்னும் 10 ஆண்டுகளுக்கு மேலே நல்ல ஆரோக்கியத்திலிருந்து அரசியல் பண்ணுவார். அதுலேயும் அநீதியாக எஸ் ஏ சந்திரசேகருக்கு மகன் கோயபல்ஸ் வேலை பண்ணக்கூடாது. அதையும் எஸ்ஏஜிக்கு நான் சொல்லிடுறேன், அதுவும் உங்களுக்கு நல்லதில்லை. ஸோ சீமான் வந்து வலம் போகிறதும் இடம் போகாமல் நடுப்பில் போய் நீ ஒரு ஆளே இல்லைன்னு அடிச்சாச்சு. அடுத்தால சீமான் சொல்றாரு, தம்பி பல நிரூபிக்காதவங்க கிட்ட ஒருத்தன் கூட கூட்டணிக்கு வரமாட்டான். விஜயகாந்த் கிட்ட கூட்டணிக்கு வந்தாங்கன்னா பல நிரூபிச்சாரு, அதனால மக்கள் நல கூட்டணி ஆள் வந்தாப்புல. பல நிரூபிக்காதவங்க கூட யாரும் வரமாட்டாருன்னு சீமான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட். அந்த ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை ஜான் ஆரோக்கியசாமிக்கு பிராண்டிங் மாஸ்டருக்காக வேலை பார்க்கக்கூடிய அந்த வாரம் பத்திர நிருபர் புரிஞ்சிருக்கணுமா வேண்டாமா? உண்மையாக ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கும்போது எத்தனை நாள் கோயபல்ஸ் வேலையை பண்ணிட்டு இருப்பீங்க? எத்தனை நாள் மோசடியை பண்ணிட்டு இருப்பீங்க? விஜய் மோசடி, விஜய் சினிமா வசூல் மாதிரி அரசியலில் மோசடியை பண்ண வராதீங்க. திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், உங்கள் மோசடியை தனத்தை தான் சொல்கிறேன். உங்களை மோசடி பேர்வழின்னு சொல்லலை, நீங்க பண்றது மோசடித்தனம்னு சொல்றேன். உள்ளாட்சி தேர்தலில் 3வது இடம்னு சொன்னீங்க. சவுக்கு சங்கர்கிட்ட ஆதாரத்தை கொடுக்கல, அவர் ஓடிட்டாரு. கஸ்தூரி சங்கர்கிட்ட ஆதாரத்தை கொடுக்கல, அவங்க ஓடிட்டாங்க. ஆதன் மாதேசுகிட்ட ஆதாரத்தை கொடுக்கல, ஓடிட்டாங்க. Raveendran Duraisamy team, RD team இல்லைன்னா நாம் இல்லை, என் தம்பி மார் தான் 2 பேர் இவ்வளோ உள்ளாட்சி தேர்தல் இருக்கு, மோசடி பண்றானே அடிச்சு தகர்த்துருங்கன்னாப்புல. அந்த மோசடியை நான் தகர்க்கலைன்னா இன்னைக்கு 3வது பெரிய தலைவர் உள்ளாட்சி தேர்தலை நிரூபிச்சுட்டுன்னு இந்த ஜான ஆரோக்கியசாமிகளும் ஆதவர்ஜுனாக்களும் கோயபல்ஸ் வேலைகளை பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு கூட சீமான் தெளிவாக சொல்லிட்டார், தம்பி பாதை வேற, ஏன் பாதை வேற, இன்னும் ஏன் வந்து நிற்கிறீங்க? கடை விரித்தேன் கொள்வார் இல்லை, பலம் நிரூபிக்காதவங்களை யாரும் மதிக்கல. இதான விஷயம். கடைசியாக எடப்பாடி பழனிசாமி வேற வழி இல்லைன்னா மதிப்பார். அது ஜானகி சிவாஜி மாதிரி அங்கே போய் சேருங்க, அதில் யாரும் மாறல. எடப்பாடி பழனிசாமி அவர் மனவலிமையில வந்து உங்களுக்கு அள்ளி கொட்டுனா கொட்டுனது தான். 2021 ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் பல சமூகங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அநீதி பண்ணார். அந்த சமூகங்கள் லிஸ்ட்டு சொல்லட்டா? வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜகுலம் மீனவர், ஆண்டி பண்டாரம், ஜங்கம், இன்னும் குடும்ப கவுண்டர். இன்னும் நான் லிஸ்ட்டை சொல்கிறேன். இந்த சமூகங்கள்லாம் சிபி சண்முகத்தையும் எடப்பாடியும் தோக்கடிச்சு காட்டணும் மீண்டும். அது நான் அவங்கள்ட்ட என்கிட்ட டச்சில் தான் இருக்காங்க, அவங்களுக்கு எதிராக நான் பிரச்சாரம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இது தவறு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் ஒரு ஜாதிக்கு இடஒதுக்கீடு கொடுக்க தவறுன்னு தமிழ் மண்ணில் துணிச்சலாக ஆண்மையுடன் சொன்னவங்க கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட மனைவி தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார் அவர்கள்.
பிரேமலதா விஜயகாந்த்
அவங்க சொன்ன சரியான கருத்து இன்னைக்கு நான் பாராட்டுறேன், அவங்க துணிச்சலை பாராட்டுறேன். முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பண்ணது தவறு, சமூக அநீதி, சமூக நீதி சூறையாடல்ங்கிறத அடிச்சு சொன்னாங்க. நானும் கேட்கிறேன், அப்ப நீங்க பிசில ஏன் முத்தரையருக்கு நியாயத்தை வழங்கல? பிசில ஏன் செங்குந்தருக்கு நியாயத்தை வழங்கல? பிசில ஏன் விஸ்வகர்மாவுக்கு நியாயத்தை வழங்கல? பிசில ஏன் யாதவர்களுக்கு நியாயத்தை வழங்கல? பிசில ஏன் தஞ்சாவூர் கள்ளர்களுக்கு நியாயத்தை வழங்கல? மதுரை கள்ளரையும் சேர்த்துக்கிடுங்க, கள்ளர்களுக்கு நியாயத்தை வழங்கல, ஏன் வழங்கல? அப்போ அதை பிரேமலதா அம்மையார் கேட்டது கரெக்டு தான். நான் மட்டும்தான் தமிழ் மண்ணில் அதை தொடர்ந்து பெரியார் மாதிரி பேசிட்டு இருக்கிறேன். எடப்பாடி பழனிசாமிக்கு டகால்டி வித்தைகளையும் சிபி சண்முகத்துக்கு டகால்டி வித்தைகளும் தப்பு, அநீதி, இந்த ஜாதிகளுக்கு அநீதி அளித்தீங்கிறத நான் தெளிவாக பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஆக இந்த சூழ்நிலையில நீங்க 2021 தேமுதிக விரட்டி விட்டுறீங்க. 0.5% எடுத்த தேமுதிகவுக்கு கூட்டணிக்கு ஆள் இல்லாம 5 சீட்டு கொடுத்தீங்க. நான் சொன்னேன், 1% வாக்கெடுத்த ஒரு கட்சி கூட எடப்பாடி பழனிசாமி கூட 2024 கூட்டணிக்கு வராதுன்னு. சூப்பர் ஸ்டார் என் தம்பி சவுக்கு சங்கர் என்னென்னலாம் சொன்னார், 20 சீட்டு காங்கிரஸுக்கு, 5 சீட்டு கமல்ஹாசனுக்கு, 5 சீட்டு திருமாவளவனுக்கு, எதுவும் நடக்கல. இப்பவும் அப்படித்தான் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்ப நீங்க வந்து 5 சீட்டு 0.5% 0.4%ன்னு ரகுன்னு ஒரு தம்பி சொன்னார். எஸ், 0.4% எடுத்த தேமுதிகவுக்கு 5 சீட்டு கொடுத்தீங்க. கேப்டன் விஜயகாந்த் சிம்பதி கொடுத்தீங்க. இன்னைக்கும் இது டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி இருக்கக்கூடிய அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா அந்த நினைவிடத்துக்கு வர்றதை விட அதிக கூட்டம் பாமர மக்கள் வந்து கேப்டன் விஜயகாந்த் நினைவிடத்துக்கு வராங்க. உண்மை, எந்த பத்திரிகையாளர் வேணாலும் சர்வே பண்ணி பார்த்துக்கிட்டு நான் தெரிஞ்சு தான் சொல்கிறேன் விஷயத்த. ஆக அந்த சிம்பதியில் வேற கூட்டணிக்கு ஆள் இல்லாததுனால 0.4% வாக்கெடுத்த இது கொடுத்தீங்க. ஆனால் நீங்கள் வந்து விஜய்க்கு வேற ஆள் இல்லைன்னா சீட்டை அள்ளி கொடுக்கலாம். உங்கள்கிட்ட தான் பலன் நிரூபித்த கட்சிகள் இல்லைன்னா விஜய்க்கு தான் அள்ளி கொடுக்கணும். அப்போ விஜயும் வந்து அந்த அரசியலுக்கு தான் போறாரு. சீமான் தெளிவாக நிற்கிறாரு. அவர் தமிழனுக்கு அம்மா ஜெயலலிதாவான்னு கேட்குறாரு, தமிழனுக்கு அப்பா ஸ்டாலினான்னு கேட்குறாரு. அதில் அவர் கருத்தை அவர் சொல்கிறாரு. ஸ்டாலினை தமிழர் இல்லைங்கிற கருத்தில் அவர் சொல்கிறாரு, ஜெயலலிதாவையும் தமிழர் இல்லைங்கிற கருத்தை தான் அவர் சொல்கிறாரு, தெளிவாக சொல்கிறாரு. அதில் முத்துராமலிங்க தேவர், காமராஜர், வஉசி இவங்களை பற்றி பேசி தமிழர் தலைவர்களை பேசி அவர் நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்கிறாரு. பெரியார தத்துவ தலைவராக வச்ச விஜய தம்பி ஓம் பாதை வேற ஏன் பாதை வேறன்னு சொல்லிட்டாரு. அப்போ நீ மலமும் போகாமல் இடம் போனால் அடிபட்டு செத்து போங்கிறாரு. பல நிரூபிக்காத உன் கூட யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்க, விஜயகாந்த் பலம் நிரூபிச்சு தான் வச்சாருங்கிறாரு. இவ்வளவு உண்மை இருந்த பிறகும் திரும்ப திரும்ப வார இருமுத இடங்களில் கோயபல்ஸ் வேலை பண்றான்னா விஜயோட மோசடித்தனத்துக்கு அளவே இல்லை. மோசடி மன்னர் விஜய், மோசடி அரசியலையும் மோசடி பொய் செய்திகளையும் பரப்பிட்டு இருக்கிறவர் விஜய். இப்போ எதில் வந்தீங்க? ஊடகத்துக்கும் சீமானுக்குள்ள தானே வந்தீங்க.
ஆமாம், அதாவது அங்கே பேச ஆரம்பிச்சார், சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி நாங்கள் ஒரு கூட்டம் போட்டோம், அதை நீங்கள் யாரும் காட்ட மாட்டேங்கிறீங்களே அப்படின்னாரு. நான் என்ன கேட்டேன்னா அதோடைய முக்கியத்துவம் என்ன, ஏன் இந்த மூவுக்கு போனாருன்னு கேட்டேன்.
அதில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு முக்கியத்துவம் மட்டும் இல்லை, பஞ்சமர் நில மீட்புங்கிறத ஹைலைட் ஆகிறதுக்கு வந்து யாரும் விரும்பலை. பஞ்சமர் நில மீட்புன்னா பறையர் சமூகத்துக்காக சீமான் நிற்கிறார். பொதுவாக அட்டவணை பிரிவு மக்கள் கொடுக்கப்பட்டது, இன்னும் சொல்றதுல நலிந்த பிரிவு மக்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த மக்களுக்காக நிற்கிறார். அந்த நிலங்கள் இப்போ வந்து மணியடு பீப்புள் பலமானவங்கள்ட்ட நிற்கிறாங்க. அவங்க வந்து இந்த இஷ்யூக்குள்ளே வரல. இந்த இஷ்யூ உருவம் எடுத்து பஞ்சமர்களுக்கு நாளைக்கு சீமானே ஒரு பெரிய அரசியல் சக்தியாகி கிடைக்கும்னா அதனால் பாதிக்கப்படக்கூடியவங்க எதிராக தான் இருப்பாங்க. அதனால தான் பஞ்சமர் நிலத்தை மீட்கணுங்கிற கருத்தை புதுசாக அரசியல் கட்சிக்கு ஆரம்பித்த விஜயகாந்தோ கமலஹாசனோ யாருமே சொல்லலை, விஜயும் சொல்லலை. ஏன்னா இது வந்து ஒரு தரப்புக்காக சீமான் நிற்கும் போது இன்னொரு தரப்போட எதிர்ப்பும் இருக்குது. அதைத்தான் நான் சொன்னேன், 26ல் சீமான் காஸ்ட் கன்சால்டேஷனுக்கு போறாருன்னு சொல்கிறேன். பறையரை கன்சால்டேட் பண்ண சீமான் முயற்சி பண்ணுறாரு. கம் what மே, எனக்கு இதில் எதிர்ப்பு வந்தாலும் வரட்டு, நான் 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 இதுக்கு முயற்சி பண்ணுறேன், வரட்டு பார்ப்போன்னு போகிறாரு. திருமாவளவன் கோபப்பட்டு தான் ஆகணும். சினிமாவை பார்த்துக்கிட்டு ஓசியில் பறையர் ஓட்டு போட்டுறான்னு நினைக்கக்கூடிய விஜய் கோவப்பட்டு சீமானுக்கு எதிராக மோசடித்தனமான செய்திகளை பரப்பி தான் ஆகணும்.
இல்லை, அப்போ இந்த சாதிவாரி கணக்கெடுப்பையும் இதையும் ஒன்றா எடுத்தது தப்பான டாக்டிக்ஸா இல்லை சரியான டாக்டிக்ஸா?
இல்லை இல்லை, சரியான டாக்டிக்ஸ் தான்.
ஓகே,
ஜாதிவாரி கணக்கெடுப்பிலையும் சீமான் வந்து முத்தரையரை பேசுகிறாரு, கோனாரை பேசுகிறாரு, வண்ணார் நாவிதர் கோயரை பேசுகிறாருன்னா இந்த சமூகங்கள் உரிய இடத்தை பெறலங்கிறதான் இன்டைரக்டாக சுட்டி காட்டுறாரு.
ஸோ தெளிவாக 100% 100% கம்யூனிட்டிஸை கன்சிரா மாதிரி நிதிஷ்குமார் மாதிரி கன்சால்டேட் பண்ணுறார். இதுக்கெல்லாம் ஒரு துணிச்சல் வேணும். தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம்ங்கிற ஐயா வைகுண்டர் வழியில் ஒரு சாக்ரிஃபைஸ் மைண்டோட கம் what மேங்கிற எண்ணத்தில் சொன்னோம். பிறவி கொலைகளால் எந்த காலமும் அதை செய்ய முடியாது. அதை புரிஞ்சுக்கிடுங்க. ஒரு வாரியரால் தான் அது முடியும்.
ஓகே,
சீமான் அதில் ஒரு வாரியராக நிற்கிறாரு. அது ஒரு அதற்கு வந்து எதிர்ப்புகள் வரும், எல்லா இடத்திலும் புறக்கணிக்கப்படுவாங்க. அதை மீறி வாரியராக நிற்கணும். அந்த அந்த குணமும் அந்த லாங்கிவிட்டியும் அந்த சஸ்டைன் பண்ணி நிற்கக்கூடிய சக்தியும் அதில் நிதானமும் சீமான்ட்ட இருக்குது, நிதானமும் சீமான்ட்ட இருக்குது. இதுதான் சீமானுக்கு இன்னைக்கு பெரிய ஜம்பையும் வளர்ச்சியும் கொடுக்க போகுது. அவர் தனிச்சு தான் நிற்க போறாரு. பலர்களே பாண்டியர்கள்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தர் பசும்பொன்னுக்கு போய் நிற்க முடியுதுன்னு சொன்னால் எல்லாரும் என்னென்ன சொன்னாங்க, பசும்பொன்னுக்கு சீமான் போக மாட்டாருன்னாப்புல. பலர்களே பாண்டியர்கள் நான் நினைக்கிறேன், என் கருத்து அதை நான் சொல்லிட்டேன், அதுக்கு விளக்கத்தையும் அவர் சொல்லிட்டாரு. அவர் அங்கே போய் நிற்கிறாரு. அந்த துணிச்சல் சீமான்ட்ட இருக்குது. அதுதான் அவருக்கு வாக்கா குவியும். அடுத்தால அருந்ததியர் உள்ஒதுக்கீடு ஸ்டாலினுக்கு தான் கெயின் ஆக போகுது. 10% கொடுத்தது மோடின்னு சொல்லும்போது ராகுல் காந்தி தத்ராயத்த கோத்திர கவுல் பிராமணரா 25% பிராமணர், அவர் அதை வரவேற்றதுனால எந்த பிராமணரும் ராகுல் காந்தியை பெருசாக எடுக்கல, ஓட்டு போடல, மோடிக்கு தான் போட்டார்.
ஓட்டு போடல,
தேசபக்தியும் தெய்வபக்தி உள்ள பிராமணர்கள் வாஜ்பாயும் அத்வானியும் தோத்த இடத்துல இந்த நாட்டின் மானத்தை, RSSஇன் மானத்தை, பாஜகவின் மானத்தை, குறிப்பாக நாட்டின் மானத்தை காப்பாற்றினவர் மோடின்னு அவங்க வந்து 10% கொடுத்தாரு. அந்த ஒரு கட்டத்துக்குள்ள எல்லா எலெக்ஷன்லையும் ஒருத்தர் போட்டுட்டு இருக்க முடியாது, நன்மை செய்தாகணும். மோடிக்கு தான் அந்த வாக்களிச்சாங்க. அதே மாதிரி அருந்ததியர் மக்களும் தங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்த ஸ்டாலின் கலைஞருக்கும் ஸ்டாலினுக்கு தான் வாக்களிக்கிறாங்க. அதே மாதிரி முஸ்லீம் மக்களும் இடஒதுக்கீடு கொடுத்த கலைஞர் ஸ்டாலின் தான் வாக்களிக்கிறாங்க. டாக்டர் ராமதாஸ் கலைஞருக்கு அல்வா கொடுத்துட்டு அவர் லீடர் ஆயிட்டார். கலைஞரை அவுட்விட் பண்ணிட்டு போயிட்டாரு. கலைஞர் அந்த இடத்துல என்ன வார்த்தை போட, இழிச்ச வாயர்னு போட்டுருமா ஒரு மறைந்த தலைவரை. நானே அவரை ஏமாந்துட்டார், நானே அவரை எமர்ஜென்சி வைத்த பெரிய ஹீரோன்னு சொல்லியிருக்கிறேன், அது வேற விஷயம்.
ஏமாந்துட்டாரு,
இந்த இடத்துக்குள்ள ராமதாஸ்கிட்ட அவர்
ஏமாந்துட்டாரு, தோத்துட்டாரு.
ஏமாந்துட்டார். அப்போ இன்னைக்கு அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டில் திமுக வந்து அருந்ததியர்களை தமிழ்நாடு ஃபுல்லாக கன்சால்டேட் பண்ணிட்டாங்க. ஈரோடு கிழக்கு அதற்கான வேலையை தான் பார்த்தாங்க. ஆனால் சீமான் என்ன சொல்றாரு, பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் 5% உயர்த்தி கொடுக்கணுங்கிறாரு. எடப்பாடி கொங்குல ஜெயிக்கிறதுக்காக ஜெயலலிதா எதிர்த்த அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டை ஆதரிக்கிறாப்புல, அதுல ஒன்றும் பெரிய பிரயோஜனம் வரப்போறதில்லை. இவர் விஜயும் எடப்பாடி கூட நிற்கிறார். மருது அழகுராஜா ஏன் கட்சியில சேர்க்கலன்னு ஒரு நண்பர் கேட்டாப்புல. விஜய் தொடர்ந்து புகழ்ந்துட்டு இருக்கிறாரு. தம்பி மேலே ஒரு விஷயத்துல என்னைக்கும் நன்றி உண்டு, சின்ன விஷயம்னாலும் நாம நன்றி உணர்வோட இருக்கக்கூடிய ஆள். தொட்டா அதுவும் வேற விஷயம் விடுங்களா. அந்த இடத்துக்குள்ள தம்பியை ஏன் சேர்க்கலைன்னா, தம்பி விஜயை புகழ்ந்து பேசினாலும் எடப்பாடி அடிக்கிறார். தம்பியால் எடப்பாடி சமுதாயத்துக்கு செய்த துரோகத்தை மன்னிக்க முடியாது. எல்லா முக்குலத்தோரும் அப்படி தான் இருக்கிறாங்க பெரும்பாலும். அப்போ அவர் எடப்பாடி அடிக்கக்கூடியவர் எப்படி விஜய் கட்சிக்குள்ள சேர்ப்பாரு? ஸோ விஜய் வந்து தன்னுடைய அரசியலை கொடநாடு கொலையை பற்றி பேசாம, தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசாம, தமிழனுக்கு அப்பனும் அம்மாவும் மற்ற ஜாதி மற்ற மொழியை சேர்ந்தவனான்னு கேட்காம, அவர் வந்து எடப்பாடிக்கு சாப்பிட்டாட்டு எடப்பாடியோட கூட்டணி போறதுக்காக இலவசங்களுக்கு ஆதரவாட்டு தன்னோட அரசியலை தகவமைச்சிட்டு இருக்கிறாரு. சீமான் அதற்கு எதிரான அரசியலில் எடப்பாடியை விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்கிலையும் பலகீனப்படுத்திட்டோம், கமலஹாசனையும் தினகரனையும் பலகீனப்படுத்துனது மாதிரி நாம் பலகீனப்படுத்திட்டோங்கிற அடிப்படையில் சீமான் அந்த அரசியலில் போயிட்டு இருக்கிறாரு. அடுத்து அவர் எடுத்த இஷ்யூ நீங்கள் கேட்ட ஜாதிவாரி கணக்கெடுப்பு, தென் பஞ்சமி நிலமீட்டு.
பஞ்சமி நிலைமை
ஜாதிவாரி கணக்கெடுப்பை திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் எதிராக எடுக்கிறார். வன்னியர்களோட வீரம் செறிந்த போராட்டத்தை
இல்ல, ஒன்லி திமுக எதிர்க்கிற மாதிரி தான் சார் தெரியுது. அண்ணா திமுக எதிர்க்கிறாரா?
எதுக்குறாரு, தெளிவாக எதுக்குறாரு. அண்ணா திமுகவை எடப்பாடியை தான் தாண்டிட்டோம்னு உறுதியாக நம்புறாரு. 20% எடப்பாடி விக்கிரவாண்டியிலும் நாங்கள் ஈரோடு கிழக்குலையும் நிற்காததில் Suman C Raman note it, then Savukku Shankar note it நிற்காததுனால அவர் விக்கிரவாண்டி, நாங்குநேரி, வெள்ளூரில் நிற்காத கமலஹாசனையும் தினகரனையும் களத்தில் நிற்காதவரை அவங்களுக்கும் வேல்யூ இருக்கு, நான் மறுக்க வரல, தாண்டி அவர் வந்து 8% வந்தது மாதிரி எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்தி தான் வந்திருக்காரு. விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்குலையும் நிற்காத எடப்பாடி பழனிசாமியை 5% வாக்கு வர பலகீனப்படுத்தி அவரை 15% கொண்டு வந்ததாகவும், தான் 8 வந்து 16ங்கிறது அவரை ஒரு 5% மற்றவங்களையும் பலகீனப்படுத்தி 16%ங்கிற அளவுக்கு தெளிவாக தமிழக அளவில் வந்துட்டோம். ஈரோடு கிழக்கு ரிசல்ட்டு ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் பொருந்தும்னு சீமான் நம்புறாரு. நானும் இதை என்டார்ஸ் பண்றேன், கரெக்டுங்கிறேன்.
வரவேற்கிறீங்க, அனுமதிக்கிறீங்க. ஓகே,
சீமான் இப்படி களத்துக்குள்ள நின்று தான் 5.5% எடுத்த தினகரனை இன்னைக்கு 1% கொண்டு போயிட்டாரு. 4% எடுத்த கமலஹாசனை ராஜ்யசபா சீட்டு, அதுக்கு வேல்யூ இருக்கு.
Correct sir. ஆனா ஈரோடு கிழக்குல அதிமுக இல்ல, பிஜேபி இல்ல, மத்தவங்க இல்ல, இல்லாத பதன எடுத்தாரு. அது எப்படி எல்லா தொகுதிக்கும் என்டாஸ் ஆகும்னு கேக்குறேன், போய் சேரும்னு கேக்குறேன்.
இல்லாதவங்க, இல்லாம போனவங்க, களத்தை விட்டு போனவங்க பலகீனம் அடைவாங்கிறேன். களத்தை விட்டு போன என்டிஏயும் பலகீனம் அடையுங்கிறேன்,
Is it reflect to all constituencies கேக்குறேன்.
கண்டிப்பாங்கிறேன். அது மக்கள் எவன் களத்தில் நிற்கிறான், எவன் தனக்காக நிற்கிறான்னு பார்க்குறாங்க. அதை தினமலர் கற்று எழுதல்ல, கமலஹாசன் தினகரனையும் பலகீனப்படுத்தியது போல் என்டிஏயும் எடப்பாடி பழனிசாமியும் பலகீனப்படுத்தி இருக்கிறார். விக்கிரவாண்டியில் நிற்காத எடப்பாடி பழனிசாமி டாக்டர் ஐயாவால் பலகீனப்பட்டு போனார். விக்கிரவாண்டியில் களத்தில் நின்ன சீமானை நான் வன்னியர்கள் பாராட்டுகிறார்கள். களத்தை விட்டு எடப்பாடி பழனிசாமி மாதிரி கோழைத்தனமாக ஓடவில்லைன்னு எந்த பத்திரிகையும் எழுதல. Raveendran Duraisamy மட்டும் உண்மையை சொல்றான், Raveendran Duraisamy மட்டும் உண்மையை சொல்றான். அதே மாதிரி ஈரோடு கிழக்கில் களத்தில் நிற்காத எடப்பாடி பழனிசாமியையும் என்டிஏயும் சீமான் பலகீனப்படுத்திட்டாரு. ஸோ சீமானோட இன்றைய கணக்கு தான் களத்தில் நிற்காத கமலஹாசனின் தினகரனை பலகீனப்படுத்திய போது படுத்தியது போல் களத்தில் நிற்காதவங்களை பலகீனப்படுத்திட்டேன். விஜய் கட்சி ஆரம்பிச்சுட்டு களத்தில் நிற்காம இருக்கிறாரு, அவரை பலகீனப்படுத்த முடியாது. அவர் 0% இருக்கிறவரை எங்க பலகீனப்படுத்த முடியும்? அதை விட்டுருங்க. அவரை 26ல் 214 போட்டு நிரூபிச்சுட்டா நான் அவரை ஒத்துட்டு போறேன். எனக்கு
விஜய் எதுவும் சொல்ல முடியாது.
நீங்க அப்ப எதுவும் சொல்ல முடியாது இல்ல
அப்ப எதுவும் சொல்ல முடியாது. உண்மை ரீசன். இப்போ john arockiyasamy, ஆதவர்ஜுனா சொல்லக்கூடிய அந்த ஃப்ராடு கோயபல்ஸ்கள் விஜயின் ஆசீர்வாதத்தோடு கோயபல்ஸ் விஜய், கோயபல்ஸ் விஜய், விஜய் சினிமா வசூலுக்கு பண்ணக்கூடிய கட்டுக்கதைகளை கோயபல்ஸ் விஜயோட இதை நாம ஏற்றுக்கொள்ள முடியாது.
சார்.
26ல்
அவருக்கு தெரியாம கூட போட்டிருப்பாங்க சார். எதுக்கு சார் கோயபல்ஸ் விஜய் கோயபல்ஸ் விஜய்ன்னு சொல்றீங்க? அவருக்கு தெரியாம கூட போட்டிருப்பாங்க.
நான் நிறைய இதெல்லாம் வார்னிங் கொடுத்தேன். நியாயமான உண்மையான வார்னிங், அவர் நன்மைக்கான வார்னிங். அதை கேட்கணும். கேட்கலன்னா கோயபல்ஸ்ன்னு சொல்லத்தான் செய்வோம். கோயபல்ஸை கோயபல்ஸ்ன்னு தான் சொல்லி ஆகணும். கோயபல்ஸ் வேலை தானங்க. தெளிவாக உன் பாதை வேற, என் பாதை வேற. தம்பி பல நிரூபிக்காதவன் கூட 1% உள்ளவன் கூட கூட்டணி வரமாட்டான்னு ஓப்பனாக சொன்ன பிறகு நீ கோயபல்ஸ் நீசை போட்டுட்டு இருந்தேன்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு கூட உன் பாதை வேற என் பாதை வேறன்னு தம்பின்னு மரியாதை கொடுக்குறாரு, அவ்வளவுதான். அது பிறகு கோயபல்ஸுகளை பண்ணிட்டு இருந்தா கோயபல்ஸுகளை கோயபல்ஸுகள்னு சொல்லாமல் எப்படி சொல்ல முடியும்? கோயபல்ஸ் வேலை பார்க்கக்கூடிய விஜயை கோயபல்ஸ் விஜய்னு தான் சொல்ல வேண்டியது இருக்கு. அதில் என்ன தயங்க வேண்டியது இருக்கு? நம்ம உண்மையை பேசுகிறோம், நேர்மையை பேசுகிறோம். நம்ம உடல் மொழி, நம்ம வார்த்தைகள் எல்லாமே விஜய் கோயபல்ஸ் வேலை பார்க்குறாருங்கிறத முழுக்க நம்பி பேசுறதுனால கோயபல்ஸ் விஜயை கோயபல்ஸ் விஜய்னு தான் சொல்லி ஆகணும்.
சரி சார்.
ஏங்க இன்னைக்கு வாரம் இறுதியில் வந்த வேலை கோயபல்ஸ் வேலை இல்லாமல் என்னங்க? ஸோ அந்த கிட்லருக்க காலம் வேற, இன்னைக்குள்ள காலம் வேற. கோயபல்ஸுகளோட பொய்களை உடனே உண்மையின் துணை கொண்டு அடித்து ஒதுக்கிடுவோம், அடித்து உடைக்கிறோம். ஊதி பறக்க விடக்கூடிய பலூனை பலம் நிரூபிக்காதவங்கிற ஊசியை வச்சு குத்தி பொட்டி தெறிக்க விட்டுட்டு போயிடுவோம். பல நிரூபிங்க, மறுக்க முடியாது. ஓகே, இப்போ சீமானுக்கு வருவோம்.
எஸ், இந்த ரெண்டு சொல்லுங்க.
இவர் சீமான் காஸ்ட் கன்சால்டேஷன் நோக்கி போறாரு. வண்ணார் நாவிதர் குயவர்
அது பலன் கொடுக்குமா சீமானுக்கு? ஏன்னா தமிழருங்கிற ஒருங்கிணைப்பை வச்சிருந்த சீமான் இப்ப பாருங்களேன், அந்த மேடையில வந்து பாத்தீங்கன்னா பல சாதி சங்கங்களை சேர்ந்த தலைவர்கள்லாம் ஒருங்கிணைக்கிறாரு. அவங்களாம் ஒரு காலத்துல பிஜேபி அலைன் ஆயிருந்தவங்க. இப்ப திருமாறன்ஜி, அப்புறம் செல்வகுமார், இப்போ ஒரு ஒருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கேஸ்டை ரெப்ரசன்ட் பண்றவங்க சார்.
தெளிவா மாநில பிஜேபி தலைவர் செல்வகுமார்லாம் செல்வாக்கானவர், ரொம்ப துணிச்சலானவர். சீமான் சசிகலா அம்மையாருக்கு ஆதரவாக, நடராஜனுக்கு ஆதரவாக இருக்கும்போது மிகப்பெரிய கூட்டத்தை திரட்டி டெமோக்ராட் இல்லாத நடராஜன் சசிகலா பிடிக்கும்போது வெளிப்படையாக மோடி மூலமாக அதை முறியடிச்ச நாம்னு சொன்னால் களத்துக்குள்ள தைரியமாக நின்னார் என் தம்பி செல்வகுமார், திருச்சியை சேர்ந்தவன்.
செல்வகுமார் நின்னாருன்றீங்க.
ரொம்ப இன்னும் போதுமான பொருளாதார பலம் இல்லாமல் முத்தரையர் மக்களுக்காக போராடிட்டு இருக்கக்கூடிய என் தம்பி செல்வகுமார் அதை செய்தாருங்கிறது வரலாறு. அவரெல்லாம் சீமான் கூட நிற்கிறது ஒரு பெரிய பலம்தான் சீமானுக்கு. அது சீமான் எல்லா தமிழ் ஜாதிக்கும் பொதுவானவராக தான் நின்று அந்த இதை எடுக்கிறாருங்கிறதும் உண்மை. இதில் நீங்கள் கேட்க வர்றது
இவங்களெல்லாம் ஒன்னா நிக்க வச்சிருக்கிறாரு. இப்ப இவங்கெல்லாம் ஒரு பிஜேபி அலைன் ஆன பர்சன்ஸ். இப்ப இவங்க எப்படி இங்க வந்து நிக்க முடியும்? தமிழர்னு இணைக்கு
பிஜேபி மேட்டர் தான். அதுலேயும் எல்லாரும் தப்பு பண்றீங்க. களத்தில் நின்ன சீமான் ஹீரோவா, களத்தை விட்டு ஓடுன என்டிஏ ஹீரோவா? விக்கிரவாண்டி களத்தில் ஹீரோவா நின்னார் அண்ணாமலை. எடப்பாடி அடிச்சு காலி பண்ணார், துவம்சம் பண்ணார். உங்களுக்கெல்லாம் ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லையா? சுமன் ஸ்ரீராமன், சவுத் சங்கர் கேட்டுக்கிடுங்க, உங்களுக்கெல்லாம் ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாதுயா. ஓட்டு வரும். என் கேண்டிடேட் என்டிஏ கேண்டிடேட் அன்புமணிக்கு டாக்டரை அனௌன்ஸ் பண்ண சொன்னார். அந்த கேண்டிடேட்டுக்கு ஹீரோவா நின்று அண்ணாமலை 29% ஓட்டு எடுத்து கொடுத்தாரு. டாக்டரையா ஓட்டு தான், வன்னியர் ஓட்டு தான், அண்ணாமலை நின்று எடுத்து கொடுத்தாரு.
எடுத்து கொடுத்தாரு.
ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜுக்கு வார்த்தையை சொல்லி அதிமுக அடித்து எடப்பாடிக்கெல்லாம் ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாதுன்னு அடித்து கொடுத்தாரு. அதே எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாதுங்கிறத சீமான் விக்கிரவாண்டி எலெக்ஷனுக்கு பிறகு தான் புரிஞ்சாரு. சீமான் புரிஞ்சாரு, மனதளவு தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாரு. சுமந்து சவுக்கு சங்கர் எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாதுங்கிறத சீமான் புரிஞ்சிருக்கிறாரு, தெளிவாக புரிஞ்சிருக்காரு. ஆதாரம், எவிடன்ஸ் விக்கிரவாண்டி. அதை புரிஞ்சதுனால தான் அவர் ஈரோடு கிழக்கில் அடிச்சாரு எடப்பாடி பழனிசாமியை. ஸோ எடப்பாடி பழனிசாமி அடிக்க ஆரம்பிச்சதும் இவர் செல்லூர் ராஜை வச்சு அதிமுக நோட்டாவுக்கு ஓட்டு போடுவாங்கன்னாரு. செல்லூர் ராஜே செத்த பாம்புன்னு சீமான் சொன்னாருன்னா செல்லூர் ராஜே நோட்டாவுக்கு அதிமுக ஓட்டு போடுவான்னு சொன்னவங்க எருமை எழும்பிட மாட்டாங்கன்னு சீமான் சொல்றதா அர்த்தம். புரியுதா? நீங்க ஏதோ ஒன்றை கட் பண்ணி பேசுவீங்கன்னா சீமான் அதுக்கும் வேற அர்த்தத்தெல்லாம் சீமான் பேசினாரு. ஸோ தெளிவா
ஸோ இவங்க கன்சால்டேட் ஆகுறதுங்கிறது சீமானுக்கு மைனஸ் இல்லைங்கிறீங்க. இவங்கெல்லாம் போய் அவரோட நின்று அந்த இடத்த சாதிவாரி கணக்கெடுப்புக்காக பேசி பஞ்சமி அமைப்புக்காக பேசுறது மைனஸ் ஆகாதுங்கிறீங்க சீமானுக்கு.
சீமானுக்கு பலமே எடப்பாடியோட சமூக நீதி சூறையாடலுக்கு எதிரான நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கே தான் சீமானுக்கு பலம்.
ஓகே
ஜெயலலிதா 45% இருந்தபோது சீமான் வந்து 40% ஜெயலலிதா வரும்போது சீமான் 1%, எடப்பாடி 20ல் போகும்போது சீமான் 8. அப்போ எடப்பாடியால் நாடாருக்கு பிரயோஜனம் இல்லை, முக்குலத்தோர் எதிராக இருக்கான் எடப்பாடிக்கு.
ஓகே,
எடப்பாடியால் ரெண்டு ஜாதிக்கு தான் பிரயோஜனம், ஒன்று வன்னியர், இன்னொன்று அவருக்கு வெள்ளாள கவுண்டர் ஜாதி. ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் வன்னியருக்கு 10.5 கொடுத்தாரு, இன்னொன்று வெள்ளாள கவுண்டர். ஸோ மற்ற பலன் இல்லாத ஜாதிகள் வந்து சீமானை நோக்கி நகர்றாங்க. அப்படி நகரும் போது இந்த சமூக அமைப்புகளும் சீமானுக்கு அதில் துணை நிற்கிறது, சீமானுக்கு கூடுதல் பலம். சீமான் கன்ஷிராம் நிதிஷ்குமார் பாணியில் ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுன்னு
ஆயத்தமிழ் விடுதலை இல்லாத மீதி தமிழ் இல்லாதுங்கிறாரு.
காஸ்ட் கன்ட்ராக்ஷன் நோக்கி போறாரு. சரியான வீகம் தான் நான் பார்க்குறேன். அந்த வீகத்தில் களத்துக்குள்ளே வராமல் எடப்பாடி பழனிசாமி குறிப்பாக விக்கிரவாண்டியில் நான் வன்னியர்கள்ட்டையும் அடி வாங்கிட்டாரு, ஈரோடு கிழக்கில் நான் வெள்ளாள கொண்டுட்டு அடி வாங்கிட்டார். இது செங்கோட்டையன்கிட்ட போய் நீங்கள் கேளுங்க கரெக்டும் பாரு, வேலுமணிகிட்ட போய் கேளுங்க கரெக்டும் பாரு, தங்கமணிகிட்ட போய் கேளுங்க கரெக்டும் பாரு, சைத துரைசாமி அண்ணங்கிட்ட போய் கேளுங்க ஆர்டி ரவீந்திரன் சொல்ல கரெக்டு தான் பாரு. நான் களத்திலிருந்து வர்றேன். களத்தில் நின்ன சீமான் வந்து களத்துக்குள்ளே வராமல் ஓடின எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுத்திட்டாரு. மீண்டும் சொல்கிறேன், சுமன் ஸ்ரீராமன் இது உண்மை, சவுக்கு சங்கர் இது உண்மை.
பலவிதமான கருத்துக்களை வெளிப்படை எளிமையாக பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.